அன்பான வணக்கம். நான் இங்கு இந்து சமய வளர்ச்சிக்கு சமய வகுப்பின் பங்கு என்ற தலைப்பை பற்றி பேசலாம் என வந்துள்ளேன். பெண்களை தாயாக கொண்ட மதம் நமது இந்து மதம். கலைகள் பல கண்டிச்ச மதம் நமது இந்து மதம். சமய சுதந்திரத்தை உலகிற்கு பறைசாற்றிய மதம் நமது இந்து மதம். பண்டிதர்கள் பலரை கொண்ட மதம் நமது இந்து மதம். இத்தகைய பெருமை கொண்ட இந்து மதத்தின் வளர்ச்சிக்கு சமய வகுப்பின் பங்கு என் சிந்தனையில் உதித்த சிதறல்கள் இதோ. அன்பானவர்களே, ஒரு காலகட்டத்தில் நமது இந்து மதம் உலகம் தழுவிய இந்து மதம். அப்படிப்பட்ட இந்து மதம் பல அரசியல்வாதிகள் கையிலும் நாத்திகவாதிகள் கையிலும் சிக்கிக்கொண்டு நாசமாகி போன காலகட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளிமலையில் ஸ்ரீ விவேகானந்த ஆசிரமத்தை தலைமையிடமாக கொண்டு இந்து தர்ம வித்யாபீடம் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீமத் சுவாமி மதுரானந்தஜி மகராஜ் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. பாரத நாட்டில் தேச விரோதிகளும் இந்து சமய விரோதிகளும் அற்ப லாபத்திற்காக மதம் மாறுபவர்களும் நாளுக்கு நாள் பெருகி வருவதற்கு காரணம் நமது கல்வி திட்டத்தின் குறைபாடு. ஆம், நமது அரசு இப்பொழுது நடத்தி வரும் கல்வி திட்டம் மெக்காலே கல்வி திட்டம். இந்த கல்வி திட்டத்தில் ஆன்மீகத்தை பற்றியும் இந்து சமய பெரியோர்களை பற்றியும் சொல்லித் தருவதில்லை. ஷாஜகான் கட்டிய தாஜ்மஹாலை பற்றி கூறும் இந்த கல்வி திட்டம் நமது ராஜராஜன் சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலை பற்றி சொல்லித் தருவதில்லை. அலெக்சாண்டரை மாவீரன் என்று கூறும் இந்த கல்வி திட்டம் அவனை ஓட ஓட விரட்டிய புருஷோத்தமனை பற்றி சொல்லித் தருவதில்லை. இதனால் மாணவர்கள் ஒழுக்கம் தவறி செல்லும் வாய்ப்பு இருந்தது. இந்த காலகட்டத்தில் மதுரானந்தஜி சீர்திருத்த விதையை விதைத்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் சமய வகுப்பை தொடங்கினார். குழந்தைகள் முதல் முதியவர் வரை சமய அறிவை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் மழலை நிலை, தொடக்க நிலை, இளநிலை, வளர்நிலை, உயர்நிலை, முதுநிலை என ஆறு நிலைகளாக பாடம் கற்பிக்கப்பட்டு வருகிறது. ஆறு நிலைகளுக்கும் தேர்வு வைக்கப்பட்டு முதுநிலை தேர்ச்சி அடைந்தவர்களுக்கு வித்யா ஜோதி பட்டம் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் பின் வித்யாபூஷன் வகுப்புகளும் நடைபெறுகிறது. இது நாம் பெருமை கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? அன்பானவர்களே, இன்று எனக்கு ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, இந்து சமய பெரியோர்களை பற்றி தெரிந்திருக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் நான் சமய வகுப்புக்கு சென்றதால் தான். இப்படி என்னை போன்ற மாணவர்களுக்கு சமய அறிவை வளர்த்து தந்துள்ளது நமது சமய வகுப்பு. அன்பானவர்களை, அடுத்து இந்து சமய வளர்ச்சிக்கு சமய வகுப்பின் பங்கை பற்றி பார்ப்போமா?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுமார் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட சமய வகுப்புகள், மூவாயிரம் ஆசிரியர்கள், ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்டு சமய பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. சமய வகுப்பு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை, திருமண உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஊர்கள் தோறும் சமய வகுப்பு தொடங்கி வாரம் ஒரு முறை வகுப்பு நடத்தி அதன் மூலம் அனைவருக்கும் சமய அறிவை புகட்டி வருகிறது நமது சமய வகுப்பு. பெரியோர்களே, ஒரு காலகட்டத்தில் இந்துக்களின் புனித நூல் எது என்று கேட்டால் யாருக்கும் தெரியாத நிலைதான் இருந்தது. ஆனால் கிறிஸ்தவர்களின் புனித நூல் எது என்று கேட்டால் பைபிள் என்று அனைவருக்கும் தெரிந்திருந்தது. ஆனால் அந்த கேடு கெட்ட நிலை மாறி இன்று நமது புனித நூல் பகவத்கீதை என்றும், ஏன் அதில் உள்ள ஸ்லோகங்களை கூறும் அளவிற்கு மாணவர்களை வளர்த்து தந்துள்ளது நமது சமய வகுப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சமய வகுப்பால் தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவர்கள் இன்னும் மதம் மாறாமல் இருக்கின்றார்கள். இல்லை என்றால் கன்னியாகுமரி மாவட்டம் என்றோ கன்னிமேரி மாவட்டமாக ஆகியிருக்கும். அன்பானவர்களே, இறுதியாக இந்த சிறுமியின் அன்பான வேண்டுகோள், நாமும் சமய வகுப்பிற்கு செல்வது மட்டுமல்லாமல் நமது ஊர் சகோதரிகளையும் சமய வகுப்பிற்கு அழைத்துச் செல்வோம் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.